கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். நாம் நெகேமியாவினுடைய உபவாசத்தை குறித்து தியானித்து கொண்டிருக்கிறோம். நெகேமியா புத்தகம் இரண்டாவது அதிகாரம் ஆறாவது வசனம். அப்பொழுது ராஜஸ்திரீயும் பக்கத்தில் உட்கார்ந்தாள். ராஜா என்னை பார்த்து, உன் பிரயாணம் எத்தனை நாள் செல்லும், நீ எப்பொழுது திரும்பி வருவாய் என்று கேட்டார். இவ்வளவு காலம் செல்லுமென்று நான் ராஜாவுக்கு சொன்னபோது என்னை அனுப்ப அவருக்கு சித்தமாயிற்று. இப்போ முதல் காரியம், நெகேமியாவுனுடைய உபவாச ஜபத்தினாலே அவர் அலங்கம் இடிக்கப்பட்டிருக்கிறதையும் வாசல் அக்னியால் சுட்டெரிக்கப்பட்டதையும் அறிந்தபொழுது உட்கார்ந்து அழுது சில நாளாய் துக்கித்து உபவாசித்து பரலோகத்து தேவனை நோக்கி மன்றாடி ஜெபித்ததினாலே, அந்த உபவாச ஜெபத்தினாலே அவருக்கு கிடைத்த முதற் பலன் என்னவென்று சொன்னால், அலங்கம் கட்டப்படுவதற்காகவும் சுட்டெரிக்கப்பட்டிருக்கிற வாசல்கள் மீண்டும் கட்டப்படுவதற்காகவும் அந்த திட்டத்திற்கு அவர் போக ராஜாவினுடைய சமூகத்திலிருந்து அவருக்கு அனுமதி கிடைக்கிறது. ரெண்டாவது விஷயம், நாம் நெகேமியா ரெண்டு எட்டு வாசிக்கும் பொழுது பார்க்கலாம். தேவாலயத்துக்கு இருக்கிற அரணின் கதவு வேலைக்கும் நகர அலங்கத்தின் வேலைக்கும் நான் தங்கப்போகிற வீட்டின் வேலைக்கும் வேண்டிய மரங்களை ராஜாவின் வனத்துக்கு காவலனாகிய ஆசாப் எனக்கு கொடுக்கும்படிக்கும் அவனுக்கு ஒரு கடிதம் கட்டளையிடப்படுவதாக என்றேன். என் தேவனுடைய தயவுள்ள கரம் என் மேல் இருந்தபடியால் ராஜா அவைகளை எனக்கு கட்டளையிட்டார். ஒன்று, அந்த தேவ திட்டத்திற்காக நெகேமியா செல்வதற்கு ராஜாவினிடத்திலிருந்து அனுமதி கிடைக்கிறது. இரண்டாவது, அந்த தேவ பணிகளுக்கு தேவையான பொருட்கள் சந்திக்கப்படுகிறது, அதாவது தேவைகள் சந்திக்கப்படுகிறது. நெகேமியாவினுடைய உபவாச ஜபத்தின் மூலமாக தேவ திட்டம் நிறைவேறுவதற்குண்டான அனுமதி அவர் அடைகிறார், அதாவது பெற்றுக்கொள்ளுகிறார். ரெண்டாவது, அந்த தேவ திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு தேவையான பொருட்கள் அவருக்கு கிடைக்கிறதை நாம் பார்க்கிறோம். மூன்றாவது காரியம் நாம் பார்க்கும்போது நெகேமியா புத்தகம் ரெண்டாவது அதிகாரம் பதினேழு மற்றும் பதினெட்டு.
பின்பு நான் அவர்களை நோக்கி, எருசலேம் பாழாயிருக்கிறதையும் அதன் வாசல்கள் அக்னியால் சுட்டெரிக்கப்பட்டு கிடக்கிறதையும் நாம் இருக்கிற சிறுமையையும் பார்க்கிறீர்களே, நாம் இனி நிந்தைக்கு உள்ளாயிராதபடிக்கு எருசலேமின் அலங்கத்தை கட்டுவோம் வாருங்கள் என்று சொல்லி, என் தேவனுடைய கரம் என் மேல் நன்மையாக இருக்கிறதையும் ராஜா என்னோடே சொன்ன வார்த்தைகளையும் அவர்களுக்கு அறிவித்தேன். அப்பொழுது அவர்கள் எழுந்து கட்டுவோம் வாருங்கள் என்று சொல்லி அந்த நல்ல வேலைக்கு தங்கள் கைகளை திடப்படுத்தினார்கள். மூன்றாவது விஷயம் என்னவென்று சொன்னால், இந்த அலங்கம் கட்டப்படுவதும் வாசல் கட்டப்படுவதும், இடிந்து போயிருக்கிற அலங்கம் கட்டப்படுவதும் சுட்டரிக்கப்பட்டிருக்கிற வாசல் கட்டப்படுவதும் ஒரு தனி மனிதனாலே செய்ய முடியாது. இது ஒரு குழு வேலை, ஒன்றிணைந்து ஒருமைப்பட்டு ஒரு குழுவாய் செய்ய வேண்டிய வேலை. அப்போது ராஜாவினிடத்திலிருந்து அனுமதியை பெற்றுக்கொண்டு தேவைகளெல்லாம் சந்திக்கப்பட்டவராய் ஜனங்களிடத்திலே வருகிற நெகேமியா இதை ஜனங்களிடத்திலே தெரிவிக்கும்போது, யூத ஜனங்களிடத்திலே தெரிவிக்கும் பொழுது அவர்கள் எல்லோரும் நெகேமியாவுக்கு தோள் கொடுத்தவர்களாக, இந்த தேவ திட்டத்திலே தங்களை இணைத்து கொண்டவர்களாக அவர்கள் சொல்லுகிறார்கள், எழுந்து கட்டுவோம் வாருங்கள் என்று. இப்போ பாருங்க, இந்த உபவாச ஜபத்தின் மூலமாக நெகேமியா உட்கார்ந்து அழுது சில நாளாய் துக்கித்து உபவாசித்து மன்றாடி பரலோகத்தின் தேவனை நோக்கி அவர் ஜெபித்ததினாலே அவர் பெற்றுக்கொள்ளுகிற நன்மைகள் ரெண்டாவது அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். ஒன்று, ராஜாவினுடைய கண்களிலே தயவு கிடைத்து ராஜா அவரை அனுப்ப சித்தமாய் இருக்கிறவராக அனுப்பி வைக்கிறார். ரெண்டாவது, அலங்கம் கட்டப்படுவதற்கும் வாசல்கள் கட்டப்படுவதற்கும் தேவையான பொருட்கள் சந்திக்கப்படும்படியான காரியங்கள் நடக்கிறது. மூன்றாவது, இந்த உபவாச ஜபத்தின் மூலமாக யூத ஜனங்களுக்குள்ளும் யூத ஜனங்களுக்கும் நெகேமியாவுக்கும் ஒரு ஒருமனம் ஏற்பட்டு இந்த பணிக்காக அவர்கள் தங்கள் கைகளை திடப்படுத்தி கொண்டு நெகேமியாவை பார்த்து அவர்கள் சொல்லுகிறார்கள், எழுந்து கட்டுவோம் வாருங்கள் என்று. எனவே பிரியமானவர்களே, நாமும் நெகேமியாவைப் போல தேவ திட்டம் நம் மூலமாக நிறைவேற வேண்டும் என்று சொல்லி உபவாசித்து ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாகவே தேவன் அந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு தேவையான காரியங்களை மனிதருடைய கண்களிலே தயவை கொடுத்து அந்த தேவையான பொருட்கள் சந்திக்கப்படும்படியான வழிவாசலை திறந்து இந்த தரிசனம் நிறைவேறுவதற்கு ஏற்ற நபர்களை நம்மோடு கூட இணைத்து அந்த திட்டத்தை நிறைவேற்றுவார். அதனாலே நாமும் நெகேமியாவைப் போல நம்முடைய வாழ்க்கையிலும் தேவசித்தம் நிறைவேறுவதற்காக உபவாசம் இருப்போம்.
கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. அவர் நம்மை அனுப்பட்டும். நம்முடைய அந்த திட்டத்திற்குண்டான தேவைகள் சந்திக்கப்படட்டும். அந்த திட்டம் நிறைவேறுவதற்கு தேவையான நபர்கள் நம்மோடு கூட இணைந்து அந்த திட்டம் நிறைவேறட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து நாம் நெகேமியாவினுடைய உபவாச ஜெபத்தை தியானிக்கலாம். Thank you. God bless you.